Tamilnadu ட்டில் தற்போது பரபரப்பாக பேசப்படும் இந்த போதைப் பொருள் வழக்கு பல நடிகர்களை கைது பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய ஆட்கள் திமுகவுடைய முக்கிய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களோட இருக்கும் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து மாரிதாஸ் அவர்கள் திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. முக்கியமா திமுகவிற்கும் இந்த போதை கும்பல், போதை கடத்தல் கும்பலுக்கும் இருக்கும் தொடர்பை அப்பட்டமாக மறைத்து அதிமுக நிர்வாகி மட்டும்தான் இதுல தொடர்புடைய இருக்கிற மாதிரியும் அப்பாவி இரண்டு நடிகர்களை பலிகடாக்கி இந்த வழக்கை திசை திருப்பும் வேலையில காவல்துறை இறங்கியிருக்காங்க. முழு ஆதாரத்தோட அமைச்சர் அன்பில் மகேஷுடைய முகத்திரை மற்றும் இந்த காவல்துறை முகத்திரைய மாரிதாஸ் அவர்கள் கிழித்திருக்காரு. என்ன டீட்டெயிலான தகவல் அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். பரபரப்பாக இருக்கும் போதைப் பொருள் வழக்கை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைப்பது அவசியம், திமுக அரசு ஆதாரங்களை அழிக்க துடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா இந்த வழக்கில் தொடர்புடைய திமுக நிர்வாகிகள், திமுக நிழலுலக முக்கியஸ்தர்கள் அனைவரையும் காப்பாற்றிவிட்டு இது அதிமுக நிர்வாகிகள் தான் காரணம் என்ற மொத்த விவகாரத்தையும் புத்திசாலித்தனமாக திசை திருப்புகிறது இந்த சென்னை காவல்துறை. காவல்துறை மேல பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு மாரிதாஸ் அவர்கள். முக்கிய குற்றவாளியான அஜய் வாண்டையார் அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடன் நிற்பது போன்ற புகைப்படத்தை பகிர்ந்து செய்தி பரப்பும் திமுக ஊடகம் அவரும் அவரின் அவருடைய வலதுகரமாக இருந்த சந்திரகாந்த், அதாவது இந்த அஜய் வாண்டையாருடைய வலதுகரமாக இருந்த வலதுகரமாக இருந்த சந்திரகாந்த் என்பவர் அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு நெருக்கம் என்பதாக வரும் செய்தியை பற்றி மட்டும் மூடி மறைப்பதேன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. முக்கியமா அதற்குண்டான ஆதார போட்டோவையும் வெளியிட்டிருக்காரு. அதே போல் அஜய் வாண்டையாருடன் அன்பில் மகேஷ் இருக்கும் புகைப்படங்களும் தற்போது கிடைக்கின்றன. அதை ஏன் ஊடகங்கள் வெளியிட மறுக்கிறார்கள்? அதாவது அஜய் வாண்டையார் மேல போதைப் பொருள் இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவிலேருந்து அவர் வந்து நீக்கிட்டாங்க. தற்போது செய்தி ஊடகங்கள் வந்து நியூஸ் போடணும்னா முன்னாள் அதிமுக நிர்வாகின்னு தான் போடணும். ஆனா அதிமுக நிர்வாகி அதிமுக நிர்வாகின்னு அனைத்து செய்தி ஊடகங்களும் அவர் அதிமுகவுடைய ஒரு நபர் அப்படிங்கிறத காட்ட முயல்கின்றாங்க. முக்கியமா அதே அஜய் வாண்டையார் அன்பில் மகேஷ் அவர்களுடன் இருக்கும் புகைப்படங்களும் தற்போது கிடைத்திருக்கின்றன. இன்னும் சந்திரகாந்த் வந்து சந்திரகாந்த் போன்றவர்கள் கைதாகாதது ஏன்? சந்திரகாந்த் வந்து அன்பில் மகேஷுக்கு ரொம்ப க்ளோஸ். அந்த சந்திரகாந்த் தான் அஜய் வாண்டையாருடைய வலதுகரம். அந்த புகைப்படத்தை மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. முக்கியமா திமுக கொடி கட்டிய காரில் உலா வருவது யார் கொடுக்கும் தைரியத்தில் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த வழக்கில் கைதானவர்கள் போன் அடிப்படையில் நடிகர்கள் சிலரை மட்டும் கைது செய்து பல அரசியல் பிரமுகர்களின் பினாமிகள் மற்றும் அவர்களுடைய ரவுடிகளை காப்பாற்ற முயற்சிக்கிறதா திமுக அரசு? கிடைத்த போன்களில் ஆதாரத்தை அழிக்கும் வேலையில் வேலைகள் நடப்பதாக தற்போது தகவல்கள் வருகின்றன. அதாவது இது சம்பந்தமாக அந்த போதை கும்பல், அதாவது பாத்தீங்கன்னா அஜய் வாண்டையாரு அப்புறம் இன்னும் யார் யார் மாட்டிருக்காங்களோ அவங்க போன்ல இருக்கும் முக்கிய அரசியல் புள்ளிகள் மற்றும் சினிமா பிரபலங்கள், பெரிய பெரிய நடிகர்கள் கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாம பல அமைச்சர்கள் தொடர்புல இருக்கலாம். அனைவருடைய ஆதாரங்களையும் அழிக்கும் வேலையை தற்போது நடந்து வருகின்றது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த வழக்கை இவங்க அதிமுகவுக்கு எதிராக மாத்தி இதுல அடிபட்டு இருக்கும் திமுகவுடைய முக்கிய புள்ளிகளை காப்பாற்றும் வேலையில இறங்கியிருக்காங்க. அன்பில் அன்பில் மகேஷ் வந்து இதற்கு முன்பு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து அந்த ரித்திஷா இருக்கட்டும் இல்ல ஜூஜுவா இருக்கட்டும் இது மாதிரி அப்பயே வந்து பல இதுல வந்து இவர் மாட்டினாரு. அன்பில் மகேஷுடன் இருக்கும் அந்த போட்டோக்கள்லாம் முன்னாடியே வெளியானது. அது வந்து அமலாக்கத்துறை வழக்கு, அதாவது நிறைய அமௌண்ட் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படி இப்படின்னு அது ஒரு தனிப்பட்ட வழக்கு. ஆனா இந்த போதை கும்பல் வழக்குலையும் அன்பில் மகேஷ் அவர்களுடைய போட்டோ வந்து வெளியாகிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலையை தான் கிளப்பியிருக்கு. ஏன்னா தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் மேல இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. பல சர்ச்சைகள்ல அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து சிக்கி கொண்டிருக்கிறாரு. முக்கியமா மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எந்த விதத்திலும் திமுக அரசு இந்த வழக்கை நேர்மையாக நடத்தப்போவது கிடையாது என்பது அறிய முடிகிறது. தயாரித்தவன், சப்ளை செய்தவன், சப்ளை செய்ய நெட்வொர்க்கை உருவாக்கியவன் எல்லாம் எவன் எவன் அப்படின்னு கேள்வி எழுப்பார் எழுப்பியிருக்காரு. எனவே வழக்கை நேர்மையாக நடத்த வேண்டும் என்றால் சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இதுல ரொம்பவுமே பாவப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த போதைப் பொருள் கும்பல் பெரிய நெட்வொர்க் வச்சிருக்கிற தலைவனும் மாட்டல, இந்த போதைப் பொருளை சப்ளை பண்ணவன் மாட்டிக்கிட்டு இந்த போதைப் பொருளால சீரழிந்த நடிகர்கள் நடிகர் கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீகாந்த் இந்த போதைப் பொருள், அதாவது ஸ்ரீகாந்த் சொல்றது இன்னும் ஒரு பாவமான ஒரு செயலா இருக்கு. என்னன்னா, எனக்கு தர வேண்டிய பத்து லட்சம் பாக்கிக்காக இந்த போதைப் பொருளை எனக்கு கொடுத்து பழகிட்டாங்க, இதை நானே வந்து விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் இதுக்கு அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றப்ப ரொம்பவுமே மனசு வலிக்குது. எந்த அளவுக்கு ஒரு நடிகரை பணம் பாக்கி வச்சு அதற்கு பதிலாக போதைப் பொருளை கொடுத்து அவரை அவருடைய அவருடைய வாழ்க்கையை போதைக்கு அடிமையாக்கி சீரழிச்சு வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல இவங்க பண்ண தப்புக்கு நடி அந்த நடிகர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? முக்கியமா அமைச்சர் அன்பில் அவருடைய பேரு சந்திரகாந்த். நல்லா பாருங்க, அந்த போட்டோவை பகிர்றேன் பாருங்க. அந்த போட்டோவில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அஜய் வாண்டையார், அதாவது அஜய், அதுல என்ன போட்டிருக்குன்னா, எங்கள் சோழ தேசத்து இளவரசன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் அஜய் வாண்டையார் அவர்கள் அப்படின்னு போட்டு அன்பு தளபதி சந்திரகாந்த். இது வந்து அவருடைய இன்ஸ்டா பக்கம் நினைக்கிறேன். அதுல வந்து தன்னுடைய தளபதியா வந்து யாரு சொல்லியிருக்காருன்னா வாண்டையார் அவர்களை சொல்லியிருக்காரு. சரி, வாண்டையாருடைய அன்பு தளபதி இவரு சந்திரகாந்த். அந்த அளவுக்கு வலதுகரமா இருந்திருக்காரு திரு சந்திரகாந்த் அவர்கள். அந்த சந்திரகாந்த் கூட தான் நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அஜய் வாண்டையாரும் அன்பில் மகேஷும் இருக்கும் புகைப்படங்களுமே வந்துட்டு இருக்குன்னு மாரிதாஸ் சொல்றாரு. இன்னும் அஜய் வாண்டையார் கைது பண்ணிட்டீங்க, அந்த போதையை உபயோகிச்சு சீரழிந்து போன ஸ்ரீகாந்தையும் கிருஷ்ணாவையும் கைது பண்ணிட்டீங்க, இந்த சந்திரகாந்தையும் இந்த சந்திரகாந்த் கூட பேசி கொண்டிருக்கும் அமைச்சர் அன்பில் மகேஷையும் என்ன செய்ய போறீங்க? விசாரணைக்கு உட்படுத்துவீங்களா? இன்னும் இதுக்கு பின்னாடி என்னென்ன நெட்வொர்க் இருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுல நம்ம மாரிதாஸ் அவர்கள் வெளியிடுவாரு. கண்டிப்பா இதை பாக்குற ஒவ்வொருத்தவங்களுமே ஷேர் பண்ணுங்க. இதுல திமுக எப்படியெல்லாம் தொடர்புல இருக்கு, ஆனா இந்த பொய், இந்த ஃபேக், இந்த மீடியாக்கள், தமிழ்நாட்டு மீடியாக்களை வைத்து அதிமுக நிர்வாகி அதிமுக நிர்வாகின்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை அதிமுக நிர்வாகின்னு ஏதோ அதிமுக நிர்வாகிகள் மட்டும் தான் போதை கடத்துற மாதிரி இவனுங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்தமா இதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் முழுக்க திமுக தொடர்புடைய ஆட்கள் தான் இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாமரனுக்கும் புரிய வேண்டும். திட்டமிட்டு இங்க உள்ள மீடியாக்கள்லாம் இதை மறைக்கிறாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே கொண்டு போங்க. Thank you friends.